ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSC new சிலபஸில் இருக்கிற திருக்குறள் பகுதியை நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். நேற்றைய வீடியோவில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்தோம். இன்றைய வீடியோவில் பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பொறையுடைமை பகுதியில் இருக்கிற 10 திருக்குறள், அதுக்கான விளக்கத்தை ஜஸ்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பகுதியில் கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு 15 கேள்வி எடுத்திருக்கோம், அதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாங்களா? பொறையுடைமை அப்படின்னா அதாவது பொறுமையுடைமைன்னு அர்த்தங்க. பிறர் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்வது தான் பொறையுடைமை. இதில் 10 திருக்குறள் இருக்குது, என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாறு பொறுத்தல் தலை. அதாவது இந்த திருக்குறளில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பூமியானது எப்படி தோண்டுபவர்களையும் தாங்கி கொண்டு பொறுமையாக இருக்குதோ அதே போல் நாம்பளும் பிறர் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொண்டு பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பூமி எப்படி பொறுமையாக இருக்குதோ அதே மாதிரி நாமளும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாருங்கள், ரெண்டு கருத்துக்களை எடுத்து ஒன்றா மெர்ஜ் பண்ணி சொல்கிறாரு. அது மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்னு ஊமையாக சொல்கிறாரு. ஸோ இதில் வந்திருக்கிறது ஊமை அணி வந்துள்ளது. ஊமை அணி வந்தால் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த ரெண்டு கருத்துக்களையும் ஒன்றா இணைக்கிறாரு பார்த்தீங்களா, அது வந்து வெளிப்படையாக தெரியும். இங்கே பாருங்கள், போல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா, அதுபோல் நாமளும் இருக்கணும். இப்படி ரெண்டு கருத்துக்களையும் இணைக்கக்கூடிய சொல் வெளிப்படையாக வந்தால் அதை ஊமை அணின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திருக்குறளில் வந்திருக்கிறது ஊமை அணி. அடுத்து இதில் இருக்கிற சொல்லும் பொருளையும் பார்த்துடலாங்களா? அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர், இகழ்வார்னா இழிவுபடுத்துபவர், தலைனா சிறந்த பண்பு. ஓகே, இது வந்து தேவையில்லைங்க. இதில் இருக்கிற இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. பொறுத்தல்னா தொழில் பெயர், அகழ்வார் இகழ்வார்னா வினையாளினியும் பெயர். அவ்வளோதாங்க, ஜஸ்ட் சிம்பிள் தான். சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாரு? பூமி மாதிரி பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ரெண்டாவது திருக்குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பொறுமையாக இருப்பது சிறந்தது. பிறர் செய்யக்கூடிய தீமையை பொறுத்து கொண்டு பொறுமையாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை விட சிறப்பு அதை அன்னைக்கே மறந்துடுறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாரு. வேறு ஒன்றும் இல்லை. சரி, இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, பொறுத்தல்னா பொறுத்துக்கொள்ளுதல், இறப்பினை அப்படிங்கிறது பிறர் செய்யக்கூடிய துன்பத்தை பொறுத்துக்கொள்ளுதல். இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, மறத்தல் பொறுத்தல்லாம் தொழில் பெயர், நன்று என்பது குறிப்பு வினைமுற்று. அடுத்து மூன்றாவது திருக்குறள், இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது வறுமையிலேயே ரொம்ப கொடுமையான வறுமை என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை வர வேண்டான்னு அவாய்ட் பண்ணுறது. எங்கள் வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்கிறது தான் வறுமையிலேயே ரொம்ப கொடுமையான வறுமை. அதே போல் வன்மையுள் வன்மை, அதாவது பிறர் செய்யக்கூடிய தீமையை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமை. வலிமையிலேயே ரொம்ப பெரிய வலிமைங்கிறது பிறர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்கள், இதில் ரெண்டு கருத்து வந்திருக்கு. ஒன்று வறுமையிலேயே ரொம்ப கொடுமையான வறுமை, வலிமையிலேயே பெரிய வலிமை. ஆனால் ரெண்டையுமே இணைக்கக்கூடிய சொல் இங்கே வந்திருக்கான்னு கேட்டால் வரலை, மறைந்து வந்திருக்கு. அப்படி மறைந்து வந்தால் இதை எடுத்துக்காட்டு உவமைன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதாவது ரெண்டு கருத்துக்களை இணைக்கக்கூடிய சொல் வெளிப்படையாக வந்தால் அது உவமையணி, மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி. இங்கே வந்து எடுத்துக்காட்டியிருக்காரு. அடுத்து இதில் இருக்கிற சொல்லும் பொருளும், இன்மைனா வறுமையை குறிக்கிறது, வறுமைன்னு அர்த்தம். ஒரு ஆள்னா தவிர்த்தல், மடவார்னா அறிவற்றோர். இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா விருந்து என்பது பண்பாகு பெயர், பண்புக்கு ஆகி வந்திருக்கு. ஒரு ஆள் புறை எல்லாம் வந்து தொழில் பெயர்கள். அடுத்து நான்காவது திருக்குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நிறையுடைமை, நிறைனா என்னங்க? நிறைனா சால்பு, அதாவது நம்முடைய நற்குணங்கள்னு வச்சுக்கலாம். நம்முடைய நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கணும்னா பொறுமையை போற்றி அதை வந்து கடைபிடிக்க வேண்டும். அதாவது நல்ல குணம் உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கணும்னா பொறுமையாக இரு, இதான் வந்து மீனிங். இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்காமைனா எதிர்மறையான தொழில் பெயர், போற்றி என்பது வினையெச்சம். அடுத்து ஐந்தாவது திருக்குறள், ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, பிறர் நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு பண்ணிட்டாங்க, உடனே கோவப்பட்டு அவனை தண்டிச்சிட்டோம்னா அவனை இந்த பூமியில் இருக்கிற மக்களோட ஒருத்தராக வந்து கருதுவாங்களாம். அதாவது அவனும் எல்லார் மாதிரி தான் அப்படி நினைப்பாங்களாம். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல் பொதிந்து வைப்பார்களாம். அதாவது பொண்ணுக்கு வந்து வேல்யூ அதிகம், பொண்ணு வந்து மற்றதை விட தனித்து காணப்படும். அந்த மாதிரி பொறுமையாக இருக்கிறவனை தனித்து வச்சு சிறப்பாக சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? இதான் வந்து கருத்து. அதாவது நீ உடனே கோவப்பட்டு நீ அவனுக்கு வந்து துன்பத்தை கொடுத்தீன்னா நீ வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மாதிரி தான். ஆனால் பொறுத்து கொண்டு நீ இருந்தீன்னா நீ மற்றவர்களை விட சிறப்பானவன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இருக்கிற சொல்லும் பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தாரைனா தண்டித்தவரைன்னு அர்த்தம், ஒன்றாகனா ஒரு பொருட்டாக, பொதிந்து வைப்பர்னா மனதில் வைத்துக்கொள்வர். இது முக்கியம் இல்லைங்க. இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தார்னா வினையாளினின் பெயர், பொதிந்து அப்படின்னா வினையெச்சம். அடுத்து ஆறாவது திருக்குறள், ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம், ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவர்னு அர்த்தங்க. அதாவது பிறர் நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்க, உடனே கோவப்பட்டு தண்டனை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் இன்பம் கிடைக்கும். ஆனால் பொறுத்து கொண்டவருக்கு இந்த பூமி உள்ளவரை அவருடைய புகழானது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அப்போ பொறுமையாக இருப்பான்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது. இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரைன்னு அர்த்தம். ஒருத்தார் பொறுத்தார்லாம் வினையாளனையும் பெயர்கள். அடுத்து ஏழாவது திருக்குறள், திறனல்ல தருப்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று.
இந்த திருக்குறளுக்கு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திறனல்ல தருப்பிறர் செய்யினும், அதாவது திறனல்லன்னா செய்யத்தகாத செய்யக்கூடாத ஒரு வேலையை பார்த்துட்றான். அப்படி இருந்தாலும் நோனொந்து, அதாவது அந்த துன்பத்துக்கு வருந்தி நாம் அறனல்லாத செயல்களை செய்யக்கூடாது, அறத்தின் வழி தான் நடக்கணும், அரண் இல்லாத செயல்களை செய்யக்கூடாது. அப்போ பொறுமையாக இருன்னு சொல்கிறார், வேணும்னு கிடையாது. சரிங்களா? இதில் இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா தருப்பிறர், இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் வேற்றுமை தொகை. செய்யினும் அப்படின்னா இழிவு சிறப்புமை, நொந்துனா வினையெச்சம், அறந்திறன் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈற்றுப்போலிகள். சரிங்களா? நீங்கள் போலிகளை படிச்சிருப்பீங்க, முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி, ஈற்றுப்போலின்னு படிச்சிருப்பீங்க. இங்கே வந்திருக்கிறது ஈற்றுப்போலி வந்திருக்கு. அதாவது கடைப்போலி தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து எட்டாவது திருக்குறள், மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, மிகுதி, மிகுதினா மனச்செருக்கு. ஒருத்தங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தற்பெருமை அதிகமாக இருக்குது, அவன் வந்து நமக்கு செய்யக்கூடாததை செஞ்சிட்டான், இருந்தாலும் நாம் வந்து நம்முடைய தகுதியால் பொறுமையாக இருந்து அவனை வெற்றி கொள்ள வேண்டும். நாம் அவன் கூட மல்லு கட்டக்கூடாது, நாம் பொறுமையாக இருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்தாரைனா வினையாளினின் பெயர், விடல்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துறந்தாரின் தூய்மை உடையர், துறந்தார்னா யாருங்க? பற்றினை விட்டவர், அதாவது துறவிகள். துறவியை விட பெரியவங்க யார் தெரியுமா? இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். இறந்தார்னா வரம்பு கடந்தவர், வரம்பு கடந்து பேசுகிறான் பார்த்தீங்களா, அவன் பேசுகிறத கேட்டுட்டு பொறுமையாக இருக்கிறான் பார்த்தீங்களா, துறவியை விட இவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாருங்க. இன்னானா தீயன்னு அர்த்தம், நோர்க்கீர்ப்பவர்னா பொறுப்பவர்னு அர்த்தம். அப்போ என்ன சொல்கிறாரு? துறவியை விட இப்படி கேட்டுட்டு பொறுமையாக இருக்கான் பார்த்தியா, இவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இருக்கிற இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தார், துறந்தார், நோர்க்கீர்ப்பவர் எல்லாமே வினையாளின் பெயர்கள். இன்னா சொல் இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பத்தாவது திருக்குறள், உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். இதில் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, உண்ணாது நோற்பார் பெரியர், பெரியார் என்ன பண்ணுவாங்க? பெரியவர்கள் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அப்படி உண்ணாவிரதம் இருக்கிறவங்களை விட பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின், பிறர் சொல்லக்கூடிய தீமையான சொற்கள் அதை கேட்டு பொறுமையாக இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் உண்ணாவிரதம் இருக்கிற விடத்தை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் சொல்கிறாரு. சரி, இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா, நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல்னா தீய சொல்னு அர்த்தம், உண்ணாதுனா வினையெச்சம்னு அர்த்தம். இது வரைக்கும் நம்ம திருக்குறளை பார்த்துட்டோம். அடுத்து நாம் கேள்வி பதிலை பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இகழ்வார் பொறுத்தல் தலை. இது வந்து ஒரு திருக்குறள், நம்ம முன்னாடி படித்தோமா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இந்த திருக்குறளில் இருக்கிற பொறுத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன?
பொறுத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை தொழில் பெயர். இரண்டாவது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இந்த திருக்குறளில் வள்ளுவர் பயன்படுத்தியுள்ள அணி என்ன? என்ன அணியை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஊமை அணியை பயன்படுத்தியிருக்காரு. மூன்றாவது கேள்வி, நிறையுடைமை நீங்காமை வேண்டின். இது ஒரு திருக்குறள். இந்த தொடரில் இருக்கிற நிறை என்பதன் பொருள் என்ன? நிறை என்பதன் பொருள் என்ன? விடை சால்பு. நான்காவது கேள்வி, தற்பிறர் இலக்கண குறிப்பு தருக. தற்பிறர் இலக்கண குறிப்பு தருக. விடை ஏழாம் வேற்றுமை தொகை. ஐந்தாவது கேள்வி, திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன்று. இந்த திருக்குறளில் வரக்கூடிய அறன் திறன் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இப்போ தான் பார்த்தோம், ஈற்றுப்போலி. ஆறாவது கேள்வி, இன்மையுள் இன்மை விருந்துவரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த திருக்குறளில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே இரண்டையும் இணைக்கும் சொல் வெளிப்படையாக வரல, ஸோ எடுத்துக்காட்டு உவமை அணி வந்துள்ளது. ஏழாவது கேள்வி, இன்மையுள் இன்மை விருந்து ஒரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த திருக்குறள் இருக்கிற மடவார் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? அறிவில்லாதவர்கள். எட்டாவது கேள்வி, இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த திருக்குறளில் இருக்கிற விருந்து என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. விருந்து என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பண்பாகு பெயர். ஒன்பதாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பொருத்துக. இப்படி தான் எக்ஸாமில் கேட்பாங்க. பொன்றும் துணையும் புகழ். இது பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய பிற்பகுதி. இதை கீழே இருக்கிற திருக்குறளோட பொருத்தி கரெக்டானதை சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டு தான் கரெக்டு. ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். பத்தாவது கேள்வி, இன்னா சொல் நோக்கிற்பவர். இந்த தொடரில் இருக்கிற அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. இன்னா அடிக்கோடிட்டு இருக்காங்க, இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. விடை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். 11வது கேள்வி பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. சொல் அதுக்கான இலக்கண குறிப்பாக கொடுத்துருக்காங்க. பொருத்தணும், பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? நன்று என்பது குறிப்பு வினைமுற்று, போற்றி என்பது வினையெச்சம், செய்யினும் என்பது இழிவு சிறப்புமை, விடல் என்பது அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று, அரண் என்பது ஈற்று போலி. இது ஆன்சர். 12வது கேள்வி, யாருடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும்? யாருடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும்னா பொறுமை உடையவர்கள். 13வது கேள்வி, இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற நயம் என்ன? அதாவது எதுகை, மோனை, இயைபு, இசைபு என்ன வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? இதில் மோனையும் எதுகையும் வந்திருக்கு. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இங்கே பாருங்கள், இங்கே வந்திருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்திருக்கு. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. அப்போ மோனை மற்றும் எதுகை வந்திருக்கு. 14வது கேள்வி, உண்ணா நோன்பு மேற்கொள்வதை விட பன்மடங்கு சிறந்தது எது? விடை பொறையுடைமை. 15வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். 15வது கேள்வி, அகழ்வார் இந்த சொல்லை பிரிக்கும் பொழுது வரும் இடைநிலை என்ன? இது ட்விஸ்டான ஒரு கேள்விங்க. அகழ்வார் இந்த சொல்லை பிரிக்கணும், அதில் ஒரு இடைநிலை வருது, அது எந்த இடைநிலைன்னு சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? இதை பிரித்தா என்ன வரும்? அகல் கூட்டல் யு கூட்டல் ஆர் இப்படி வரும். இதில் இருக்கிற யு என்பது இடைநிலை, இது எதிர்கால இடைநிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா 18 அதிகாரம் இருக்குது. அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவை ரெடி பண்ணுவேன்னு எண்டு ஸ்க்ரீனில் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீன் டச் பண்ணால் போதும், அடுத்த அதிகாரம் உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.